சுவையான வெஜிடபிள் சூப் செய்யலாம் வாங்க. இந்த மெத்தடில் செய்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அது எப்படி செய்யலாம்னு சொல்லி இப்போ பார்க்கலாம். ஒரு ரெண்டு கப் தண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு அரை கப்பு கேரட், ஒரு அரை கப்பு பீன்ஸ், ஒரு கால் கப்பு பீட்ரூட், ஒரு அரை கப்பு சின்ன வெங்காயம், ஒரு அரை கப்பு தக்காளி, ஒரு பத்து பூண்டு எடுத்து தோல் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கால் கப்பு பச்சை பயிறு, கூடவே உப்பு சேர்த்து இதை நல்லா வேக வச்சிடலாம். இது நல்லா வெந்துட்டுது. நம்ம ஒன்றே ஒன்று எடுத்து பார்க்கலாம். அந்த நசுக்கி பார்த்தோன்னா அப்படி நல்லா மேஷ் ஆயிடணும். இந்த பருப்பு நல்லா வெந்துட்டு ஓகே. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணலாம். கொஞ்சமாக எடுத்து மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சாச்சு. இது ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது கூடவே கொஞ்சமாக பெப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். இது குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெஜ்ஜு சூப் ரெடி ஆகிட்டு. Please subscribe.